anjali பாலையா மேடையிலிருந்து தள்ளிவிட்ட சம்பவம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கு.
பேசிக்காக வந்து anjali யும் வந்து தெலுங்கு பொண்ணு தான். அவர் வந்து அப்படி தான் இருப்பார். எங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்குது, ரைட்டு, நாங்கள் இது பண்ணுறோன்னு. வேறு வழி என்ன வேணும்? என்னை மேடையில் விட்டு தள்ளி விட்டார். ரசிகர்லாம் என்ன சொல்கிறாங்க, எப்போ அவர் அப்படி தாங்க. இதுக்கு முந்தைய சம்பவங்கள்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் மைக் அப்படி தூக்கி போடுறதுலேருந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவர்கிட்ட பாலையா கிட்ட ஏஆர் ரகுமான் ஆஸ்கார் விருது வாங்கியிருக்காரு, உங்களுடைய கருத்து என்னென்னா யார் ரகுமான்னு கேட்டு
இந்தியாவோட உயரிய விருது பாரத ரத்னா விருது. அந்த விருதை காலில் போட்டு மிதிச்சேன்னு சொல்றது கிட்டத்தட்ட தானே சார்.
அது அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்க. இவருடைய குணம் அப்படின்றத தாண்டி இந்த திமிர்தனம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரத்தத்திலே ஒரு போயிருக்குது.
அவங்க அப்பா பெரிய லெஜெண்டு, ஆனால் இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டில் அந்த தெலுங்கு சினிமாவை கட்டி ஆள்றாரு.
ஒரு 4 ஃபேமிலி தான் ஆண்டுகிட்டு இருக்கணும். ஒன்று என்டிஆர் ஃபேமிலி, இன்னொன்று நாகேஸ்வரராவ் ஃபேமிலி, இன்னொன்று ராமாநாயுடு வெங்கடேஷ் தான் அவங்க சித்தப்பா. இவரை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு ஒரு ப்ரொடியூசர். அந்த ப்ரொடியூசருக்கும் இவருக்கு வந்து ஒரு கிளாஷ் ஆகுது. அந்த ப்ரொடியூசர் ஏறக்குறைய பாதி பாலையா மாதிரி, அவரும் விடா கொண்டேன் இவரும் குடா கண்டேன். ஈகோ ப்ராப்ளம் ஆகி சம்பள பிரச்சனையாக மாறுது. படம் வந்து நின்று போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரொடியூசர் மீடியாலாம் போய் பேச ஆரம்பிச்சிட்டார். பாலகிருஷ்ணா போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு ஃபோனை போட்டு வீட்டுக்கு வா, நம்ம பேசி சமாதானம் ஆகிடுவோம், வீட்டுக்கு கூப்பிட்டார். ஒரு கன்று எடுத்து சுட ஆரம்பிச்சிட்டார். துப்பாக்கி சவுண்டு கேட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே வரும்போது,
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமாவுடைய senior journalist Cheyyarubalu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம்,
ஆமாம் சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோன்னு நினைக்கிறேன் சார். அதுலேயும் இந்த தமிழ் சினிமாவில் தற்பொழுது பரபரப்பு வருதோ இல்லையோ, தெலுங்கு சினிமாவில் சர்ச்சைகளும் பரபரப்புகளும் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் ஒரு ஆணாதிக்க சினிமாவாக தெலுங்கு சினிமா கடந்த காலங்களில் சொல்லப்பட்டு வருது. அதுவும் குடும்பங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது தெலுங்கு சினிமா இன்னும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒரு நிகழ்வு, அதை அவங்க கேஷுவலாக கடந்து போயிட்டாங்க. இருந்தாலும் ரசிகர்கள் போட்டு வருத்தம் எடுத்துகிட்டு இருக்காங்க. anjali யை பாலையா மேடையிலிருந்து தள்ளிவிட்ட சம்பவம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கு சார். பார்த்தீங்களா அந்த விஷயம்?
பார்த்தேன் நான். அதுக்கு anjali யே வந்து ஒரு ரிப்ளை கொடுத்தாச்சு. வந்து அவர் வந்து அப்படி தான் இருப்பார், அது எங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்குது, ரைட்டு, நாங்கள் இது பண்ணுறோன்னு. வேறு வழி என்ன வேணும்? என்னை மேடையில் விட்டு தள்ளி விட்டார். நான் போய் தெலுங்கு சினிமா சங்கத்தில் போய் புகார் கொடுக்க போகிறேன், இல்லை தமிழ் சினிமா நடிகர் சங்கத்தில் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் நான் சொல்ல முடியும். வண்டியை ஓட்டணும் இல்லைங்களா, அங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், படங்கள் இருக்குது. பேசிக்காக வந்து anjali யும் வந்து தெலுங்கு பொண்ணு தான், ஆமாம், அதனால் ஓகே அப்படின்னு ஆகிடுச்சு. பாலகிருஷ்ணா இப்படி தான் அப்படின்னு வந்து அவங்க ரசிகர்லாம் என்ன சொல்கிறாங்க, எப்போ அவர் அப்படி தாங்க, அவர் அப்படி தான் நடந்துப்பார். இதுக்கு முந்தைய சம்பவங்கள்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த மைக் அப்படி தூக்கி போடுறதுலேருந்து ஒன்றும் இல்லை. ஏஆர் ரகுமான் வந்து ஆஸ்கார் வாங்கிட்டார். 2 ஆஸ்காரையும் கையில் பிடிச்சி எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லி இந்தியாவே கொண்டாடுது. ஏன்னா ஆஸ்கார் வந்து அமெரிக்கான ஒரு விருது வந்து நிறைய பேர் வந்து கமலஹாசன் கூட நிறைய ஆஸ்கார் நாயகனை நீங்களே ஆஸ்கார் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதெல்லாம் திரைப்பட விமர்சகர்லாம் அந்த காலகட்டங்களே சொன்னாங்க, ஏங்க அமெரிக்காவுக்கான விருதுங்க அது வந்து அவங்களுக்கான விருதுன்னு. அதுக்கப்புறம் அந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாற்ற ஆரம்பித்தாங்க. வேர்ல்டு படங்கள்லாம் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. உலகத்துள்ள நம்ம ஆஸ்கார் வந்து இந்த ரேஞ்சுக்கு போய் சேர்ந்துருக்குது அப்படின்போது இப்போ பாருங்கள், அந்த கேன்ஸ் விழாவில் கூட இந்திய படங்கள் முதல் முறையாக இதுவாகிடுது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ரகுமான் போய் அப்படி வந்து தமிழனுக்கே பெருமை சேர்த்தான்னு தாண்டி இந்தியர்களுக்கே பெருமை சேர்த்த ஒரு விஷயமா இருந்தது வந்து. அந்த சமயத்தில் ஒவ்வொரு இதுவாக நீங்கள் பாலிவுட்லேருந்து எல்லாரும் வந்து அவர் கொண்டாடிக்கும் போது ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவர்கிட்ட பாலையா கிட்ட ஏஆர் ரகுமான் ஆஸ்கார் விருது வாங்கியிருக்காரு, உங்களுடைய கருத்து என்னென்னா யார் ரகுமான்னு கேட்டார். இல்லைங்க ஏஆர் ரகுமான், ஏஆர் ரகுமான் யாருங்க அப்படி மறுபடியும் வந்து ரொம்ப சீரியஸாகவே, அப்படிலாம் எனக்கு யாரும் தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு அந்த காலத்தில் என்டிஆருக்கு அந்த காலத்திலே பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க, அதே காலில் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சவர் எங்கள் அப்பா, போய் வேலையை பார்த்துன்னு போகும்போது பெரிய சர்ச்சையெல்லாம் உண்டாச்சு.
ஆமா சார். இப்ப இந்தியாவோட உயரிய விருது பாரத ரத்னா விருது. அந்த விருத கால்ல போட்டு மிதிச்சேன்னு சொல்றது கிட்டத்தட்ட ஆமா சார்.
அது அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்க. அது என்னென்னா உங்களுக்கு வந்து இவருடைய குணம் அப்படின்றத தாண்டி இந்த திமிர்தனம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரத்தத்திலே ஒரு போயிருக்குது. ஒன்று நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆளோடைய மகனாக இருக்கிறீர்கள் அப்படின்னா ரெண்டு விதமாக ஒரு குணம் வரும். வந்து ஒன்று ரொம்ப பணிவாயிடுவாங்க, நம்ம அப்பாவுடைய பேரை காப்பாற்றணும் அப்படின்னு. இன்னொன்று என்ன ஆகிடுவாங்க, ரொம்ப வந்து திமிர்தனமாக ஆகிடும். இது வந்து பாலகிருஷ்ணா கிட்ட இது கோமாளித்தனமும் திமிர்தனமும் கலந்த ஒரு விஷயமாக தான் இருக்குது. வந்து இது எப்படின்னு அவங்க அண்ணன் ஹரிகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். யார்? ஜூனியர் என்டிஆருடைய அப்பா. அவரும் ரொம்ப வயசாகி ஸ்ரீதேவி கூடலாம் டான்ஸ் ஆடிருக்காரு. அவர்லாம் பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டாருங்க, ரொம்ப அருமையான டைப் அவர். நீங்கள் ஜூனியர் என்டிஆரே எடுத்துக்கங்களேன், இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் உள்ளது. அவருடைய சித்தப்பா தானே இவர். பார்த்தீங்கன்னா போகிற இடம் பூரா இது மாதிரி பேசுறது, இது பண்ணுறது, மைக்கை சுற்றுறது, இதெல்லாம் பண்ணுறது. அது தெரிஞ்சு தான் பண்ணுறாரா தெரியாத பண்ணுறாரா அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு தான் பண்ணுறாருன்னு தோணுது. என்னென்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தமிழ் சினிமாவோட நூற்றாண்டு விழா நடத்துகிறாங்க நேரு இண்டியா ஸ்டேடியத்தில். அப்போ ஒவ்வொரு லாங்குவேஜிலேருந்து வந்தப்போ பாலகிருஷ்ணா வந்து இந்த ஸ்டண்ட் நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு ஒன்று பண்ணாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்க அப்பா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில், சிவாஜி காலத்துலலாம் வந்து ஸ்டண்ட் நடிகராக இருந்தாங்களா, அவங்களாம் தாத்தாவாகி போயிருந்தாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரியும். அப்படி ஒரு அடி அடிப்பார், எல்லாருமே அப்படி விழுவாங்க வந்து, ஏ பாலையா, இந்த இவன் தான் ஜெகனு, நண்டு ஜெகன், நண்டு ஜெகன் தான், ஏ சூப்பர் பாலையா அடி பின்னிட்டார் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். அப்போ பேசின பேச்சு என்னென்னா, எங்கள் பெரியப்பா எம்ஜிஆர், சித்தப்பா சிவாஜி எல்லாரும் இங்கே இருந்தது, நான் இந்த ஊர் தண்ணியை குடித்து வளர்ந்தவன், நான் இங்கே வந்து இதுவானுவேன் அப்படின்னு அங்கே வந்து ஒரு தெளிவான பேச்சு பேசின பாலகிருஷ்ணா, நீங்கள் தெலுங்குக்குள்ளே போகும்பொழுது ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது நான் இப்படி தாயா அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சு தான் பண்ணுறாரு.
ஆனா பெண்கள் விஷயத்துலயும் சும்மா இல்ல சார். நம்ம இந்த பிக் பாஸ்ல வந்தவங்க கூட ஒரு சமீபத்தில ஒண்ணு சொல்லி விட்டாங்க. அது வந்து அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சது சோசியல் மீடியாவே. பாலையா இப்படித்தான் அப்படின்னு ஒரு முகம் இருக்கு. ஆனா அதை தாண்டி இந்த ரசிகர்கள் அவரை கொண்டாடுறாங்க. ஜெய் பாலையா, ஜெய் ஜெய் பாலையான்னு அவ்வளோ கொண்டாடுறாங்க. ஒருவேளை அவருக்கு இன்னொரு முகம் இருக்கா? ஒருவேளை இப்ப ஒரு நடிகருக்கு திரையில ஒரு முகம், திரைக்கான ரசிகர்கள் தானா? இல்ல அவர் தரையிலே வேற மாதிரியா சார்?
இல்லை இல்லை, என்ன சொல்கிறதுன்னா, அவரை தெரிஞ்சு நம்ம ஆந்திர ஜோதி ரிப்போர்ட்டர்கிட்ட கேட்டேன், சினிமா ரிப்போர்ட்டர்கிட்ட. அந்த தம்பி என்ன சொன்னார், ஆனால் ஒரு செட் ஆஃப் பீப்புள் இப்போ நம்ம வந்து இங்கே வந்து குரூப் குரூப்பாக விஜய்க்கு ஒரு அஜித்துக்கு சூர்யாவுக்குன்னு இருக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் பிடிக்காது. அவருக்கு ஒரு தனி ஆடியன்ஸ் உண்டு. அவருடைய இயல்பே இதுதான்.
சார் தனி ஆடியன்ஸ்னா கடவுளாக கொண்டாடுறாங்க சார்.
ஏங்க ஒரு சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கார் வந்து, இந்து தொகுதின்னு நினைக்கிறேன். அந்த தொகுதியில் இப்போ மறுபடியும் போட்டிகிட்டு இருக்காரு. அது ஒரு இதுதான் வந்து அவங்க வந்து வெறித்தனமான ரசிகர்களாக இருக்காங்க. உங்களுக்கு அது இன்னும் இது சொல்லணும்னா, இவரை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு ஒரு ப்ரொடியூசர். அந்த ப்ரொடியூசருக்கும் இவருக்கு வந்து ஒரு கிளாஷ் ஆகுது. அந்த ப்ரொடியூசர் ஏறக்குறைய பாதி பாலையா மாதிரி வந்து, அவர் பேர் எனக்கு தெரியல வந்து, ஆமாம் ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும் பாருங்க. அவரும் விடா கொண்டேன், இவரும் குடா கண்ணேன். ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடுது, இவங்களுக்கு வந்து ஈகோ ப்ராப்ளம் ஆகி சம்பள பிரச்சனையாக மாறுது. மாறின உடனே என்ன ஆகி போச்சு, படம் வந்து நின்று போச்சு, படம் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸ்டாப் ஆகணும் இவருக்கு வந்து அவர் என்ன பண்ணுறார், அந்த ப்ரொடியூசர் மீடியாலாம் போய் பேச ஆரம்பிச்சிட்டார். பாலகிருஷ்ணா போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டார். வெளுக்க ஆரம்பித்தோடனே அவருக்கு ஃபோனை போட்டு, வீட்டுக்கு வா, நம்ம பேசி சமாதானம் ஆகிடுவோம், நீ வா வீட்டுக்கு வான்ட்டு வீட்டுக்கு கூப்பிட்டார். இவர் கிளம்பி கேஷுவலாக சரி கூப்பிட்ருக்கார். வீட்டுக்கு போனோடனே ஒரு கன்று எடுத்து சுட ஆரம்பிச்சிட்டார். நல்ல வேலை உண்மையாக வந்து அவருடைய நல்ல நேரம், பாலகிருஷ்ணாவுடைய நல்ல நேரம், ரெண்டு பேருக்குமே நல்ல நேரம் தான். துப்பாக்கி எடுத்து சுட்டு 2 ரவுண்டு சுட்ட பிறகு அவர் சினிமாவில் வராமல் தப்பிச்சு ஓட ஆரம்பித்தவருக்கு துப்பாக்கி சவுண்டு கேட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே வரும்போது இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கே வெளியே ஆரம்பித்து மீடியாவுக்குள்ளே அதுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகி பயங்கரமான ப்ராப்ளம் ஆகி போயிட்டு ஹைதராபாத்தில் இவர் என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு அவருடைய வழக்கறிஞரா அல்லது அவருடைய இதுவான தெரியல யாருன்னு தூக்கி ஒரு ஆம்புலன்ஸில் போட்டு கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து 6 மாதமாக இவருக்கு மனநிலை சரியில்லை, 6 மாதமாக வந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு உண்மையாக அதன் பிறகு தான் வந்து பாலகிருஷ்ணா தப்பிச்சார். தப்பிச்சு அந்த கேஸ்லேருந்து காப்பாற்றினாங்க அவரை வந்து.
அவரை பாலையாவை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருந்தாங்களா?
சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க வந்து.
இல்லைன்னா அன்னைக்கே அரெஸ்ட் ஆகிருப்பார்.
இப்போ கூட அதனால தான் அவர் மேலே கை வைக்க மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிற யாராவது திடீர்னு பார்த்து அந்த சர்டிஃபிகேட் எடுத்து கையில் காமிச்சிட்டாருன்னு வச்சுங்க, ஏன்டா தேவையில்லாத ஏதாவது பண்ணி மாட்டோம் ஒரு பாட்டு அப்படின்னு விட்டுரு மாட்டோம் அப்படின்னு. இந்த சம்பவம் நடந்தது. அது
என்ன சார் உண்மையாக ரியல் கேங்ஸ்டராக இருந்திருக்காரே சார். ஆமாம் சார், துப்பாக்கி எடுத்து சுட போகிறாருன்னா என்ன?
துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டார். அது பெரிய இதுவாகி மீடியா அத்தனை பேர் வந்து ஸ்டாண்டு போட்டு நிறுத்திட்டாங்க. நிறுத்தின உடனே பெரிய பிரச்சனையாகி பாலகிருஷ்ணாவுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சமயோஜனமாக சேர்த்து அந்த ப்ரொடியூசர் கூட என்ன பண்ணாரு, 6 மாதமாக அந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்காருன்றீங்களே, அந்த மாத்திரையெல்லாம் 6 மாதம் சாப்பிட்டுக்கு தானே இருக்காரு.
மேபி இந்த சம்பவம் நடந்து பல வருடங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஏதோ ஒன்று பண்ணி ஜோடனை பண்ணி இது பண்ணி, ஆமாங்க இவர் பைத்தியம் தான், அந்த பைத்தியத்தில் தான் எடுத்து அவரை வந்து சுட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்லாம் பேசுகிற சம்பவங்கள்லாம் நிறைய உண்டு பாலகிருஷ்ணாவை பற்றி.
அவங்க அப்பா பெரிய லெஜெண்டு. ஆனால் இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டில் அந்த தெலுங்கு சினிமாவை கட்டி ஆள்றாரே சார். அந்த
நீங்கள் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு அறிமுகம் கொடுத்தீங்க இல்லைங்களா, ஒரு 4 ஃபேமிலி தான் ஆண்டுக்கிட்டு இருக்கணும். உண்மையாக ஒரு 4 ஃபேமிலி தான் இன்றைக்கி வரைக்கும் சினிமாவை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கு தெலுங்கு சினிமா.
தெலுங்கு சினிமாவில்.
ஒன்று என்டிஆர் ஃபேமிலி, இன்னொன்று நாகார்ஜுனா அதாவது நாகேஸ்வரராவ் ஃபேமிலி, இன்னொன்று ராமாநாயுடு. ராமாநாயுடுடைய பசங்க தான் ராணா, வெங்கடேஷ் தான் அவங்க சித்தப்பா.
இதில் சார் ஒன்று ஒன்றா இப்போ என்டிஆர் ஃபேமிலியில்
ஒன்று என்டிஆர் ஃபேமிலியில் ஹரிகிருஷ்ணா, பாலகிருஷ்ணா, ஜூனியர் என்டிஆர். நாகேஸ்வரராவ் ஃபேமிலியில் நாகார்ஜுனா, நாகசைத்தன்யா, அகில், அமலா. நீங்கள் அப்படி போனால் ராமாநாயுடு அவர் ப்ரொடியூசர், சென்னையிலேயே ஆஃபீஸ் இருக்குது டி நகரில். ராமாநாயுடு வந்து வெங்கடேஷ், அவங்க அண்ணன் ஒருத்தர், அப்புறமா ராணா. அதான் ராமாநாயுடு தான் சுருக்கி ராணா பேரனுக்கு பேர். இங்கே சிரஞ்சீவி ஃபேமிலி, சிரஞ்சீவி, ராம் சரணு, அல்லு அர்ஜுனு, அவங்க அப்பா அல்லு அரவிந்து, அவங்க தாத்தா வந்து அல்லு ராமையா. சிரஞ்சீவி படத்தெல்லாம் வந்து வருவார், கொடி பிடிச்சி ரொம்ப தாத்தா, வயசான தாத்தா. காதலன் படத்தில் மனோரமாவுக்கு ஜோடியாக இருப்பார், அந்த தாத்தா தான்.
ஆ
இந்த 4 ஃபேமிலி தான். இதுக்கிடையில் வந்து கிருஷ்ணா ஃபேமிலி இருக்குது, மகேஷ் பாபு அப்பா. அவங்க அந்த அளவுக்கு டாமினேட் பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க. இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியே இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
அப்போ கிட்டத்தட்ட பாலிவுட்டை விட தெலுங்கு சினிமாவில் தான் நெப்போட்டிசம் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குதுங்க. எங்கே உதயகிரண் ஒரு பையன் கட கட கடன்னு வளர்ந்துக்கிட்டு வந்தானே, அவனுடைய தற்கொலை எப்படி, அதெல்லாம் நோண்டி எடுத்தால் வேறு மாதிரி மாறிடும். அது அதெல்லாம் இதுதான் நெப்போட்டிசம் தான். சுஷாந்த் சிங்க்கு எப்படி வந்து பாலிவுட்டில் ஏற்பட்டதோ அதுக்கு முன்னாடியே உதயகிரனுக்கு நடந்திருக்குது. தமிழ் இண்டஸ்ட்ரியும் வந்து நெப்போட்டிசத்தில் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆடியன்ஸ் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. நீ என்ன தான் நெப்போட்டிசத்தில் வந்தாலும் சாதாரணமாக வர ஒரு பையனை நாங்கள் ஹீரோவாக தான் பார்த்துக்கிறோம்.
ஆமாம்.
அதனால் இங்கே எடுபடாமல் போகுது. வந்து இங்கே அதுக்கான முயற்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஹீரோவை திட்டமிட்டு அழித்த சம்பவங்கள்லாம், அழிக்க பார்த்த சம்பவங்கள்லாம் இருக்குது.
இல்லை அதையும் தாண்டிங்க. ஆனால் ஒரு கவின் மாதிரி, ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி நிறைய பேர் வந்து வளர்ந்துருக்காங்க சார் பெரிய இடத்துல.
சூரி மாதிரி, விஜய் சேதுபதி மாதிரி சாதாரண ஆட்கள் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் சார், உண்மைதான் சார்.
வந்து
தமிழ் ரசிகர்கள் அந்த நெப்போட்டிசத்தை எதை சரியாக பிரித்து பார்க்குற பக்குவம் இருக்குது உங்களுக்கு.
அவங்களுக்கு பக்குவம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. திறமையான ஆள் இங்கே. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருடைய கண்ணும் வந்து நீங்கள் பாலிவுட்டில் தமிழ் இண்டஸ்ட்ரி மேலே தான் இருக்குது. நம்ம தமிழுக்குள்ளே வருவோம், இங்கே அறிமுகமாகும், இங்கேருந்து கிளம்பி போவோன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டியான ஒரு இண்டஸ்ட்ரினா அது தமிழ் இண்டஸ்ட்ரி தான்,
தலைவிரித்தாடும் நெப்போட்டிசம் இன் தெலுங்கு சினிமா அப்படி தான் எடுத்துக்கணும் சார்.
தெலுங்கு சினிமாவுக்கு தான். இது காலங்காலமாக இருக்குது.
இப்போ இதில் இப்போ அந்த anjali யை தள்ளி விட்ட வாரத்துக்கு வருவோம் சார். அவங்களும் சரி வேறு இதை வளர்க்க வேணாம், ஒரு மன்னிப்பு, ஐ மீன் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்க. இருந்தாலும் ரசிகர்கள் அப்படியே கொந்தளிச்சு ஃபயர் ஆக்கி anjali க்கு இந்த நிலைமையா, anjali யை அவமானப்படுத்திய பாலகிருஷ்ணன் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதனால தான் அதை கேட்டேன். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.